சண்டியன் இல்லாத இடத்துல நொண்டியனும் சண்டியன் தானண்டு. என்னென்றால் யாழ்ப்பாணம் என்றது என்பிபியினுடைய வெத்தலைப்பட்டி இல்லை. நான் கேட்கிற கேள்வி என்னென்றால் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கூட ஒழுங்கா வரையில. நான் இதுவரைக்கும் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில், அந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள் என்று நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. வடக்குல அபிவிருத்தி என்று சொல்ற பேர் வேலை மக்களுடைய காணிகள், மக்கள் அங்க சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் காணிக்காக. எவ்வளவு பொய் சொல்றாருன்னு பாருங்கள் இவர்கள். நான் கேட்கிற முதலாவது கேள்வி, என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அந்த மானா பிரதீபனை நீங்க வெளியேற்றல, ஊழல்னு உங்க ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்கிறார், நீங்கள் மானா பிரதீபனை வெளியேற்றல. சரி, கவலை இல்ல, பரவாயில்ல. இதுவரைக்கும் இந்த டிசிசி மீட்டிங் ஒரு வருடங்கள்ல, ஒரு வருடம் கூட்டப்பட்ட டிசிசி மீட்டிங்கள்ல இந்த அபிவிருத்தி தொடர்பாக செய்த ஒரு வேலையை செய்ய சொல்லலுமா உங்களால? சும்மா கல்லு நேரம் அது வந்து ஆக்காட்ட கூட பேக்காட்ட கூடாது. ஒரு வேலையை சொல்லுங்க யாழ்ப்பாணத்துல, ஒரு வேலை எழும்பி சொல்ல சொல்லுங்க.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔව්.
இந்த டிசிசி மீட்டிங்கள்ல எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைபெற்றது என்று சொல்லி ஒரு வேலையை சொல்ல சொல்லுங்க.
ගරු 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 මන්ත්‍රීතුමා,
சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுற வேலையை வந்து யாழ்ப்பாணத்துல வைக்க கூடாது என்றால் யாழ்ப்பாணம் அவரவற்றை வெற்றிலைப்பட்டி இல்ல. வார நேரம் போற நேரம் நான் சாப்பிடுறது.
ගරු.